கல்வடங்கமால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
கல்வடங்க மக்கள்னாலே சம மாசு.
நீ முதல்ல பேசு.
நடுவர், நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க. நீங்க பேசுங்க எக்கு.
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதையை சொல்ல போறேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்க முடியும்?
சொல்லு.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர். நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரும் வந்து என்ன பேச்சு, மனைவி நல்லா தலைவலி தலைவலி நீ பேசிட்டு போயிருக்காங்களே நடுவர் அவர்களே. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல மனைவி இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிடும்.
அதனாலதான் யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
அப்படி மனைவி பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க சொந்த கால்ல நிக்க முடியும் நடுவர் அவர்களே.
அதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கணுமே.
உண்மையிலே கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். கல்யாணம் முடிஞ்சாதாங்க நீங்க எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் புருஷன்.
டேய், நான் புருஷன், நீ புருஷனா, நீ புருஷனா?
உண்மையிலே மனைவி என்பவள் மயக்குபவள் அல்ல நடுவர் அவர்களே. ஒரு மனைவி என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள்.
ஓஹோ,
மனைவினாலே ஒரு அன்பு, மனைவினாலே ஒரு பண்பு, ஒரு தெம்பு. அவளை நம்புங்க, வாழ்க்கையில நீங்களாம் உருப்பிடுவீங்க.
நம்பித்தான் இப்படி உருப்படாம இருக்கும்.
அப்படி வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? மனைவிங்கிற அப்படி வரும் பொழுது அழகா Thangapathakathin மேலையா இருக்கு நடுவர் அவர்களே.
லேசா கை தட்டுங்க பாப்போம்.
உண்மையிலுமே ஒரு மனைவி வந்தவன தானங்க குடும்பத்துல கூட சந்தோஷம் கிடைக்குது. உண்மையில பாருங்க, அபு சார் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஊதாரியா சுத்திக்கிட்டு திரிவாரு. சுத்தி ஆமா நடுவர் அவர்களே, ஊதாரியா சுத்திக்கிட்டு திரிஞ்சுட்டு வீட்டுக்கு பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் வருவாரு.
நீ தான் போய் பார்த்த. சரி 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 சரி.
அவங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
உன்கிட்ட சொல்லத்தானே செய்வாங்க.
நடுவர் அவர்களே இப்படி வருவாராம். வந்தோடனே அவங்க அம்மா சொன்னாங்களே, ஏப்பா இப்படி பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வரியே, வீட்டுல காலகாலத்துல வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இவர் சொன்னாரு பாருங்க, வீட்டுல என்னம்மா இருக்கு, எல்லாம் வெளியில தாம்மா இருக்கு அப்படின்னாரு.
ஓஹோ.
உடனே அந்த அம்மா நினைச்சாங்க, இப்படியே விட்டா அந்த பையன் சரி வர மாட்டான், இவனுக்கு அழகான மனைவி தலைவியா ஒருத்திய கொண்டு வந்தாதான் இவன் வந்து சொன்ன வழிக்கு வருவான்னு அழகா ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் முடிச்சு வச்சாருங்க இவருக்கு. அதை விட்டு அவர் வீட்டை விட்டு வெளியிலே போறது இல்ல. அப்பவும் அந்த அம்மா கேட்டாங்க, ஏன்டா வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே கிடக்குறிய குட்டி போட்ட பூனை மாதிரி வெளியில கடகண்ணிக்கு போயிட்டு வரலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இவர் சொன்னாரு, வெளியில என்னமா இருக்கு, வீட்டுக்குள்ளே இருக்குமா எல்லாம் அப்படின்னு.
ஓஹோ.
அப்ப ஒரு மனைவி தலைவியா இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குதுங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா?
எப்படி?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஓஹோ ஓஹோ.
ஆஹா, உண்மையிலேயே நல்ல குரல். என்ன தின நிகழ்ச்சி பார்க்கறதுனால இதுக்கு மேலேயும் மக்களால உட்கார முடியாது. ஏன்னா தூக்கம் மணி பன்னெண்டு தாண்டிடுச்சுன்னா ஆள் ஆளுக்கு அசத்த ஆரம்பிச்சிடும். சிலருக்கு சுகர் பிரச்சனை இருக்கு, ப்ரெஷர் பிரச்சனை இருக்கு, தூக்கம் முடிச்சா காலையில என்னென்ன பிரச்சனையும் இருக்கு, பிள்ளைகள் வச்சிருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதனால பன்னெண்டு மணிக்கு மேல தின நிகழ்ச்சி பார்க்கும்போது அவங்களுக்கு அசதி வரத்தான் செய்யும். இருக்கவங்க இருங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிருவோம். இந்த அம்மாவை ரொம்ப நாளா நான் பாடையில பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு தான் பாடுறாங்க. பாட்டு பாடையில, பாட்டு பாடையில தான்மா.
சார்.
ஆ
ஆனா இவ்வளவு பேச்சு பேசினார் இல்லைங்க, மனைவி வந்து என்னைக்குமே தலைவிதான். எப்படி தெரியுமா சொல்றேன்?
எப்படி?
சுமந்தவள் தாய் என்றால் சுமப்பவள் மனைவி நடுவர் அவர்களே.
ஆஹா
வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் மனைவி.
ஆஹா
கருத்தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து உங்க குடும்பத்தை காத்து நிற்பவள் மனைவி.
ஆஹா,
அப்படிப்பட்ட மனைவி தலைவியா எப்படி தெரியுமா இருப்பா?
எப்படி இருப்பா?
அப்படி பால் வண்ணம் பருவங்கண்டு இருப்பா.
ஆஹா ஆஹா, கைதட்டல் கொடுக்க பாப்பா. அந்த காலத்து பாட்டை அப்படி அருமையா தத்ரூபமா பாடுறீங்க. உண்மையில உங்க குரல் வளத்துக்கு நீங்க நூறு வயசுக்கு மேல வாழணும், நூறு படத்துக்கு மேல பாடணும்.
நன்றி நடுவர் அவர்களே, நன்றி.
வாழ்த்துக்கள். நீங்க எத்தனை வயசு வாழணும்னு உங்க அப்பன்ட்டே உங்க புருஷன்ட்டே போய் கேளுங்க. இங்க டிபார்ட்மெண்ட் பொறுப்பாகாது.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நீங்க பார்க்க முடியாது.
அப்படியா?
ஆமா, மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
ஓஹோ,
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அதான் அவர் விதி பலன்கிறது.
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டியே அப்படிம்பாரு.
போது தெரியல உள்ள இருக்கு.
என்னத்தான் நடுவர் அவர்களே, எங்க மாமியார் சொல்லுவாங்க பன்னி குட்டியே தங்க குட்டிங்கிறான் பாரு.
ஒன்னதான் அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா அதை பத் நான் அதை பத்தி கேர் பண்றது இல்ல.
நீ கேரே பின்றது இல்லையே. உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர் அவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
இங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட புரச மாதிரியே இருக்கு.
அப்படி தங்க குட்டினோன்னா அப்படியே அத்தா முன்னாடி போய் அப்படியே ஜிங்குன்னு நிப்ப பாருங்க. காலையில நின்னு கேட்டேன், யாத்தான் காலையில ஏழு மணிக்கு ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
அப்படியெல்லாம் விடியா முஞ்சின்னு சொல்லாதீங்க என்னை பார்த்து. நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் எங்க மச்சான் வாழ்க்கை விடிகிறது என்னால நடுவர் அவர்களே.
அது எனக்கு தெரியலம்மா.
அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க இருக்கும்?
எப்படி இருக்கும்?
குங்கும பூவே குஞ்சு முறாவே இருக்கும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆனா நடுவர் அவர்களே உண்மையிலே பாருங்க, போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தாருங்க.
ஓஹோ
நான் கேட்டேன், யாத்தான் அப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வர்றீங்களே அப்படின்னு. என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடியே அப்படின்னாரு.
ஓ
உடனே நான் பதறி போய், நாய் துரத்திருச்சா, எங்க தான் எங்காவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு கேட்டேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, உன்கிட்ட ஆதார கடை காட்டினே திரும்பி போயிருச்சுடி அப்படின்னா.
அவ்வளவு எஃபெக்ட் இருந்திருக்கு ஆதார் கார்டுக்கு.
ஆனா என்னதான் நடுவர் அவர்களே இப்படி இருந்தாலும் கூட ஒரு கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னா என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
சென்னையில நீங்க இருக்கீங்க, கடல் இருக்கு, கடற்கரை இருக்கு, பீச் இருக்கு, கூட்டிட்டு போவார்.
ஆமா, உம்
எங்க ஊர்ல ஆறு தான் இருக்கு, ஆத்தங்கரைக்கு தான் கூட்டிட்டு போகணும்.
எங்கேயோ கூட்டிகிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரி.
ஆ
அப்படி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு
ஆ எந்த இந்த நூடுல்ஸ் மண்டேவா? ஆ
அப்படியே நாலு வரி கவிதை சொல்லுவாரு பாருங்க.
ஆ தெரியவில்லை, தெரியவில்லை.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு.
ஆ
உடனே நான் கேட்டேன், நான் அவ்வளவு அழகா இருக்கேன் தான் அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேங்கிறார்.
ஆ ஓஹோ. ஆ
ஆனா உண்மையிலே என்னதான் கணவன் மனைவிக்குள்ள இப்படி சண்டை இருந்தாலும் கூட தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை நிவர்த்தி பண்ணும் பாருங்களேன், அதுதாங்க
ஆ எப்படி? ஆஹா. நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலே. நடுவர் அவர்களே, பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டி வருகின்ற வாழ்க்கை என்றைக்குமே தலைவலி அல்ல, ஒரு குடும்பத்தின் தலைவிதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான குரல். கேட்ட கேள்வி என்ன? மனைவி என்பவள் குடும்பத்தில் தலைவியா தலைவலியா? அதை கொண்டு போ, வீட்டுக்கு கொண்டு போ. இவங்க என்ன சொல்றாங்க? தலைவலி தான் அப்படிங்கிறாங்க. உண்மையில இவங்க சொல்ற பார்க்கும்போது நியாயமா தான் தெரியுது. பெண்டாட்டிங்கிறவ சந்தேக புத்தி பிடிச்சவ. என் பொண்டாட்டிய நான் சொல்றேன், போன மாசம் ஒரு பட்டிமன்றம்னு எல்லாரையும் வேன்ல கொண்டு இறக்கி விட்டு விட்டு விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். என் பொண்டாட்டி கதவை திறந்தா உள்ள போனேன். என் கெட்ட நேரம் எவ விட்டு முடியோ சட்டையில ஒட்டி இருந்திருக்கு. எடுத்து டேபிள்ல வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு, சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும். எவ்வளோடா உரைச்சிக்கிட்டு வந்த, பட்டிமன்றமே போமானா வீட்டில் படுன்ட்டான். வருவாராசு காசு முடிஞ்சு வச்சு திருப்பி போறியான்னு கேட்டேன். ஆ நீங்கள் அடிப்ப? அடிக்க மாட்டேன், கவனமாக போயிட்டு வான்னா. ஒரு வாரம் சென்று பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டேன். என் கெட்ட கிரகம் வெள்ளை முடி ஒன்று வேட்டியில் இருந்திருக்கு, எடுத்துட்டா. இப்போ யாரா கிளவிய தோது பண்ணி வச்சிருக்கியாடா, இல்லை டை அடிக்க மறந்துட்டாளாடான்னு கேட்டா. போதுமுடா சாமின்னு குப்புறப்படுத்தேன். ஒன்றரை மாதம் போகலை பட்டிமன்றம், காசு முடிஞ்சு போச்சு. மறுபடியும் போறியான்னா நான் போக மாட்டேன், நீ குத்து வேண்டாம். ஏய் தனியாக கார் எடுத்துகிட்டு போய் தனியாக வான்னா. தனியாகவே கார் எடுத்துகிட்டு பட்டிமன்றம் முடிச்சு தனியாகவே போய் வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறிவிட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன். என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுத்து இப்படி ஒரு சுத்து, நம்ம தான் எல்லாத்தையும் உதறிட்டோமே. பிம்பிளிக்கு புலாப்பின்னே கேட்டாவாரு, இப்போ யாரும் மொட்டத்தலைக்காரியை தோது பண்ணி வச்சிருக்கியாடான்னு கேட்குறேன். இந்த சந்தேக புத்தி ஆம்பளைக்கு வருமா?
எல்லா ஆம்பளையும் அவன் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா? பாசத்துல கேட்கறது இல்ல. அவன் அங்க இறங்கிட்டானா இங்க நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, ஒரே ஜாலி. வர்றேன்னு ஃபோன் பண்ணான். வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தான், ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேர கிச்சனுக்குள்ள போனான். வந்து எட்டி சட்டையை பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டாய் உண்மையை சொல்லு, சிகரெட்டு குடிச்சியா? இல்ல அப்படின்னு சூடத்தை வச்சு சத்தியம் பண்ண சொல்றான். சிகரெட்டு குடிச்சியா குடுக்கலையா? குடிச்சேன். எத்தனை? மூணு. மூணா அஞ்சா? அஞ்சு. எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில அறுபது குச்சி இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாயா. இதுக்காக நான் சிகரெட் குடிக்கிறத நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாத்திட்டேன். கேஸ் அடுப்புல லைட்டில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில பொண்டாட்டி அவ்வளவு ஹிம்சையை கொடுக்குறான். அவங்க அப்பா அம்மா வந்தா சந்தோஷமா இருக்கிறா, எங்க அப்பா அம்மா வந்தா எரிஞ்சு விழுவுறா. அவ தங்கச்சி வந்தா அவ்வளவு பாசமா இருக்கா, ஏன் தங்கச்சி வந்தா என்ன பண்ணணுமோ அதை பூரா பண்ணி வச்சு இம்சையை கொடுக்குறான். நீ உன் தங்கச்சி வந்தா நாங்க என்னைக்காவது இம்சையை கொடுத்துருக்கோமா? வரட்டுமா வரட்டுமா, உன் தங்கச்சி தானே நம்ம வீட்டுல வந்து இருக்கட்டுமா, நீங்க கூட ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு வாமா, அது இருக்கட்டும், அந்த பாசம் நம்மளுக்கு இருக்கும். நீங்க எப்படி சொல்றீங்களா? ஒன்றும் இல்லை, நேற்று பத்து மணி முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன். போய் கதவை திறங்குற பெட்ரூம்ல கரெக்டு கரெக்டுன்னு ஒரு சவுண்டு. பெருச்சாலி தான் பூந்துருச்சு. கட்டையில் உற்றே அடி ஏற்படும். கதவை திறந்து கட்டை எடுத்துட்டு கிட்ட போனேன். என் பொண்டாட்டி ஒரு பாக்கெட்டு மேரி பிஸ்கட்டோட உட்காந்துருக்கா. என்னடி நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, வேஸ்டா போயிடப்படாதுன்னு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா. பன்னெண்டு மணிக்கு அடி? இல்லைங்க, இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட்டு முடியுது, அதான் முடிச்சுக்கிட்டு இருக்கேங்கிற. பத்து ரூபா பிஸ்கட்டை நீ உள்ள தள்ளிட்டா அதை வெளியே எடுக்கிறதுக்கு முந்நூற்றம்பது ரூபா செலவு பண்ணணும். உழைப்பை இப்படியா? அன்னைக்கு பட்டிமன்றம் நல்லா தூங்கிட்டு இருக்கேன். ஒரு மணிக்கு எழுப்புனா ஏங்கா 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 பாம்பு பாம்பு கடிச்சிருச்சு உலக்குன்னு பாதிரி சுட்டி எந்திரிக்கிறேன். தூக்க மாத்திரை போடாம தூங்கிட்டியே, இது உன் அக்கறையா? நான் தான் தூங்குறேனே. பொண்டாட்டியில த்ரீ டைப் ஆஃப் கோபம் வர்ற பொண்டாட்டி இருக்கா. பாத்திரம் சடப்புடன்னு உரண்டுச்சுன்னா அது ஒரு வகையான கோபம், இதான் சாதா கோபம். மூக்கு வெடச்சு சோப்பா இருந்துச்சுன்னா அது ஒரு வகையான கோபம். இது ரெண்டும் இல்லாம பாத்திரம் பறந்து நம்ம மண்டையில விழுந்துச்சுன்னா இதான் உச்சகட்ட கோபம். கூப்பிட்டு காது கேட்காத மாதிரியே திரிவாள் பார்த்திருக்கா. ஏய் இங்க வா இங்க வா, சட்டை பண்ண மாட்டான், திரும்ப மாட்டான். என்ன சமைச்ச பதிலே வராது.
எங்க ஒன்னும் பதில் வராது. இந்த வாரம் உன் தம்பி வாங்க மாப்பிள்ளைன்னா டப்புன்னு திரும்புவா. அப்பதான் நம்ம உஷாராகணும். அப்ப இவ்வளவு இம்சை கொடுக்கிற காரணத்தால் மனைவி என்பவள் தலைவி அல்ல, தலைவலிதான் என்று நம்ம நிர்ணயம் பண்ண முடியுமா? உட்கார் உட்கார், என்ன அவசரம், எல்லாருக்கும் தானே இருக்குது.
பேசியிருக்கோம் நாங்க.
அப்ப இவங்க பக்கம் என்னன்னு பார்க்கணும். மனைவி என்பவள் தலைவலியா? தாயை பற்றி சொன்னார்கள். நாம் அமர மடி குடிப்பவள் நாம் பெற்ற தாய், நாம் அமர மடி கொடுப்பவள் நம்மை பெற்ற தாய், நாம் உயரப்படியாக இருக்கக்கூடியவள் தான் நாம் கட்டிய மனைவி. இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? இப்ப நம்ம ஒரு தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிருது, நொடிச்சு போயிடுறோம். வீட்டில் போய் தனிமரமா நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தின நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போது மனைவி ஓடியாந்து கேட்பா, ஏய்யா கண் கலங்கி நிற்கிற? ஏன்? இல்லையடா எல்லாத்தையும் இழந்துட்டேன், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வச்சிருக்கேன், நம்ம பிள்ளை எப்படி கற்றுக் கொடுக்க போறேன்னு தடுமாறுவா. அவ சொல்லுவா, கையில் கழுத்துல கிடக்கிற எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு நான் இருக்கையா, இன்னொரு தொழில் பண்ணி நீ பொழைச்சிக்கையா, நான் மூலியா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு வேலியா இருப்பையான்னு சொல்லக்கூடியவள் அந்த கட்டிய மனைவி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள். வீட்டுல போய் அம்மான்னா அம்மா ஒடியாந்து என்னன்னு கேட்பாங்க, அப்போ மனைவி ஒடியாந்து என்னன்னு கேட்பாங்க, மக ஒடியாந்து என்னன்னு கேட்பாங்க. சார் நம்ம சாதாரணமா பெண்களை கேலி பண்ணிடுறோம் மனைவிய. எல்லா ஆம்பளையும் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டுல இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான். கொஞ்சம் தவறிட்டா இந்த துண்டு தலைக்கு போய்தான் ஆகணும். இப்ப சில வீடுகள்ல திருமணம் ஆகி ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் குழந்தை இல்லை. இந்த சமூகம் அந்த ஆண்மகனை குறை சொல்வதாக தெரியவில்லை. யாராவது இவன் மலடன்னு சொல்றாங்களா? மலடி என்ற வார்த்தையை காலம்பூராம் தன் கண்களில் சுமந்து கண்ணீர் ததும்ப ததும்ப மனதை வேதனையோடு அந்த குடும்பத்தில் வாழக்கூடியவள் தான் அந்த மனைவியாக வந்தவள். இவனுக்கு குறை இருக்கு சார், இவனுக்கு குறை இருக்குங்கிறது அவளுக்கு தெரியும். இருந்தாலும் சமூகத்திலே நான் வாழ வந்து விட்டேன், நான் பிறந்த வீட்டுக்கும் பெருமை தேட வேண்டும், இந்த புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேட வேண்டும் என்று அவன் குறையை மறைத்து அவன் குறையை தன் குறையாக ஏற்று குறைகளை சுமந்து காலம்பூராம் கண்ணீர் சிந்த வாழக்கூடியவள்தான் அந்த மனைவி என்கிற பெண்.
இப்ப சாதாரணமாக எடுத்துங்க, மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், ஒரு வாரம் பார்ப்போம், பத்து நாள் பார்ப்போம். அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஒன்று நீங்கள் வந்து பாருங்க, இல்லாட்டினா கூட்டிகிட்டு போய் பாருங்கப்போ. இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களே, பத்து நாள் பாப்பா, ஒரு மாதம் பாப்பா, படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வைங்களே, ஏயா கவலைப்படுற, நீ உசுரோடு இருந்தால் போதுமையா, என் பூவுக்கும் பொட்டு கடையெல்லாம் நீ உசுரோடு இருந்தால் போதுமையா, கடைசி வரை உன்னை காப்பாற்றக்கூடியவன் சொன்னவள் அந்த கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும். ஒன்று தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்கும். மனைவி இருக்கின்ற வரைதான் படுக்கை வீட்டுக்குள், மனைவி இறந்து விட்டால் திண்ணைதான் நம்மளுக்கு படுக்கை ஆகிவிடும் என்பதை மறக்க முடியாது. மனைவியை பத்தி யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? மனைவியை பற்றி யாரிடம் கேட்க வேண்டும்? கடைசி காலத்தில் தன் மனைவியை இழந்துவிட்டு ஒவ்வொரு வேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க என் மனைவி இல்லையே, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்ட என் மனைவி எங்கே, என்ன சாப்பிட்றீங்க, இந்த வேளைக்கு இதை சாப்பிடுங்க, காலையில இதை சாப்பிடுங்க, மத்தியானம் இதை சாப்பிடுங்க, இரவு இதை சாப்பிடுங்க, காலையில கீரை வைக்கிறேன், மத்தியானம் கீரை வைக்கிறேன், முருங்கைக்காய் வைக்கிறேன், பொரியல் வைக்கிறேன், என்ன வேண்டும் என்று கேட்பவள் தான் மனைவி. சாப்பிட்டீங்களான்னு கேட்கக்கூட வழியில்லாமல் அந்த மனைவியை இழந்து விட்டு துடிக்கிறானே, அந்த ஆண்மகனை கேட்டு பாருங்கள், மனைவி என்பவள் தலைவியா தலைவலியா என்பது தெரியும். கொரோனா காலத்துல நம்ம நினைக்கிறோம், எல்லா கடைகளையும் மூடிட்டான், எல்லா தாவணங்களையும் மூடிட்டான், பஸ் ஓடல, லாரி ஓடல, ட்ரெயின் ஓடல, கார் ஓடல, ஏன் ஆலயங்களுக்கு கூட பூட்டு போட்டார்கள். ஆனால் பூட்டப்படாமல் அடைக்கப்படாமல் இருந்த ஒரு இடம் நம் மனைவியினுடைய சமையல் அறையாகத்தான் இருக்க முடியும். அவர் இருந்தாங்களே கடைசி வரைக்கும். இப்ப ஒரு வீட்டுல ஒரு தாத்தாவும் பாட்டியும் இருப்பாங்க. வயசாயிடுச்சு, தாத்தா கட்டில படுத்திருப்பாரு, பாட்டி கீழே படுத்திருப்பாங்க. அந்த பாட்டி குச்சியை தட்டுக்கிட்டே படுத்திருப்பாங்க. கொஞ்ச நேரம் அந்த தட்டலைன்னு வச்சுங்களே, தாத்தா கேட்பார், என்னங்கிறேன் அப்படிம்பாரு. இல்லை அசந்து தூங்கிட்டேன். தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார். இருமலைன்னு வைங்களே, பாட்டி கேட்பாங்க, ஏங்கிறேன்? இல்லை தூங்கிட்டேன் அப்படிம்பா. அது என்ன தெரியுமா, வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாரோ என்ற பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே. வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று போடா என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே. ஒரு குடும்பம் என்பது ஆதி காலத்திலிருந்து, நம் ஆண்டவன் காலத்திலிருந்து, அது முருகனாக இருக்கட்டும், ஒவ்வொரு தெய்வங்களும் குடும்பத்தோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தெய்வங்களும் மனைவியோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். நம் தெய்வீகம், நம் ஆன்மீகம் திருக்கல்யாணங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. தெய்வங்களே திருமணங்கள் நடத்தி நம்மளுக்கெல்லாம் புத்தி சொல்கின்ற காரணத்தால் திருமண பந்தம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமான தேவை.
சந்ததி விருத்தி அடைய, குடும்பம் விருத்தி அடைய மனைவி என்பவள் தேவை. மனைவி என்பவள் ஒருபோதும் குடும்பத்தில் தலைவலியாக இருக்க முடியாது. அவள் தலைவியாகத்தான் இருக்க வேண்டும். அவளை கொண்டாடுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.